எல்லாருக்கும் வணக்கம். இப்போ உங்ககிட்ட ஒரு பத்து மாடு, பாஞ்சு மாடு, இல்லை இருபது மாடு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு பால் கறக்கிற மிஷின் வாங்கணுன்னா எந்த மிஷின் வாங்கலாம்னு யோசிச்சிங்கன்னா உங்களுக்கான கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னா one H P mono block massage type milking machine வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மசாஜ் டைப்புன்னா என்னென்னா, கண்ணுக்குட்டி எப்படி பால் குடிக்குதோ அதே மாதிரி நீங்கள் மிஷினில் அந்த லைனரை மாட்டினதுக்கு அப்புறமும் மாட்டோட காம்பை அழுத்தி அழுத்தி விடும். அதாவது அது மாட்டுக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் இதை மசாஜ் டைப்புன்னு சொல்கிறாங்க. இந்த மசாஜ் டைப் யூஸ் பண்ணுறது தான் பெட்ரு. ஏன்னா இதை யூஸ் பண்ணும்போது தான் உங்களுக்கு மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இந்த காம்பில் ரத்தம் வருது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் அந்த மசாஜ் டைப் யூஸ் பண்ணும்போது வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது Pulsator மாடல் தான். இந்த Pulsator மாடல்னால் என்னென்னா, நீங்கள் கையில் எப்படி ரெண்டு ரெண்டு காம்பாக கறப்பீங்களோ அதே மாதிரி காம்புலையும் ரெண்டு ரெண்டு காம்பாக கறக்கிறதுக்கு இந்த Pulsator மாடல் தான் யூஸ் பண்ணுவாங்க. இல்லை நீங்கள் மிஷின் போட்டாலும் நாலு காம்பு ஒட்டுக்கா கறக்காது, ரெண்டு ரெண்டு காம்பு தான் கறக்கும். இந்த Pulsator தான் ஒரு ரெண்டு காம்புக்கு வேக்கமும் இன்னொரு ரெண்டு காம்புக்கு மாற்றி விடுறதும் இந்த Pulsator தான் பார்த்துக்கிட்டு இருக்கும். இந்த மோனோ பிளாக் பம்புன்னா என்னென்னா, உங்களுக்கு மோட்டரும் பம்பும் ரெண்டும் சேர்த்து அட்டாச்சபிளாக வந்துடும். பழைய மாடல் மாதிரி உங்களுக்கு ரெண்டும் தனித்தனியாக இருக்காது. ஏன்னா அதில் பெல்ட் ட்ரைவ் போனால் வேலை ஜாஸ்தி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி. இதில் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இதோட பம்பு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி எல்பிஎம் பம்பு. அதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒன் ஹெச்பி மோட்டரோட வந்துடும். இந்த one H P motor copper coil motor தான். நீங்கள் காப்பர் காயில் கட்டும்போது பம்போட லைஃபும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த கரண்ட் கன்சம்ஷனும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். இது காப்பர் காயில் யூஸ் பண்ணும்போது மோட்டரில் மேக்ஸிமம் எந்த பிரச்சனையும் வராது. இந்த ஒன் ஹெச்பியோட பவர் எந்த அளவுக்கு இருக்குன்னா, நீங்கள் இதில் ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கெட்டு ஒட்டுக்கா போட்டுக்கலாம். அதாவது ரெண்டு மாடு நீங்கள் ஒரே நேரத்தில் பால் கறந்துக்கலாம். அதே மாதிரி இதோட பைப் லைன் பார்த்தீங்கன்னா நீங்கள் நூறு அடி வரைக்கும் பைப் லைன் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டர் can உங்களுக்கு இதில் ரெண்டு கேன் வந்துடும். இந்த ரெண்டு கேனுமே எஸ்எஸ் கேனு தான். இதில் எனக்கு ஒரு கேன் போதும், நான் ஃப்யூச்சருக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு கேன் அப்புறமா வாங்கிக்கிறனால நீங்கள் இந்த ஒன் ஹெச்பி மோனோபிளாக் மாடலில் ஒரு கேன் மட்டும் தனியாக வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் டூ ஃபார்ட்டி சிசி பெரிய கிளா இருக்குது. நாம் ஏன் பெரிய கிளா யூஸ் பண்ணுறோன்னா, நீங்கள் ஒரு பாஞ்சு மாடு இருபது மாடு கறக்கிற போது உங்களுக்கு டைம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். இதுவே நீங்கள் டூ ஃபார்ட்டி சிசி கொஞ்சம் பெரிய கிளாவாக யூஸ் பண்ணும்போது நீங்கள் நார்மலாக கறக்கிற மிஷினில் விட இந்த டூ ஃபார்ட்டி சிசி கொஞ்சம் சீக்கிரமாகவே பால் கறந்துடும். இந்த பெரிய கிளா யூஸ் பண்ணுறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, பெருசாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா அதோட கேப் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால நீங்கள் ஒவ்வொரு காம்புலேருந்து எவ்வளோ பால் வந்துட்டு இருக்கிறதுன்னு தனித்தனியாக கூட பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதில் யூஸ் பண்ணுற லைனர் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு எம்எம் பெரிய லைனர் தான். ஏன்னா நீங்கள் இருபது மாட்டுக்கு கறக்குறங்கும் போது ஒவ்வொரு மாட்டோட காம்பும் ஒவ்வொரு சைஸில் இருக்கும். ஒன்று சின்னதாக இருக்கும், இன்னொன்று பெருசாக இருக்கும், இல்லை ஒவ்வொன்று கெட்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எல்லாத்துக்கும் ஒரே இதை போட முடியாது. அதனால தான் நாம் இந்த டுவெண்ட்டி செவன் எம்எம் பெரிய லைனர் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா இதை நீங்கள் எல்லாத்துக்கும் காமனாக ஒரே இதாக கூட போட்டுக்கலாம். ஈவன் நீங்கள் எருவு மாடு கூட இருக்குது, ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நீங்கள் அதுக்கும் கூட இதே கூட போட்டு கறந்துக்கலாம். இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்பில்ட் ஆயில் பம்பு தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். இன்பில்ட் ஆயில் பம்புனா நீங்கள் டூ வீலருக்கெல்லாம் எப்படி ஆயில் மாற்றிங்களோ அதே மாதிரி ஆயில் மாற்றினா போதும். நீங்கள் வெளியிலேருந்து ஆயில் ஊற்றணும்னு அவசியம் இருக்காது. நீங்கள் ஒன் டைமுக்கு நானூறு டு நானூற்றம்பது எம்எல் ஆயில் தான் பிடிக்கும். அதனால் நீங்கள் ஒரு லிட்டர் வாங்கினீங்கன்னா ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு தாராளமாக வரும்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் டபுள் பக்கெட் போட்டு கறக்கிறதுனால நார்மலாக சிங்கிள் பக்கெட்டில் கறக்கிற டைமை விட டபுள் பக்கெட் கறந்தீங்கன்னா அதில் பாதி டைம் தான் வரும். உங்களுக்கு டைம் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே பால் கறந்து முடிச்சிடலாம். இதோடவே உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ டெமோ தந்துக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் மிஷின் வாங்கினாலும் வீட்டுக்கே வந்து எப்படி பால் கறக்கணும், எது எது பண்ணணும், எது எது பண்ணக்கூடாது, மிஷினில் எது எது மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணணுமா, அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாகவே சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. இந்த மிஷினோட விலை அப்புறம் டெலிவரியில் எப்படி கொடுப்போன்னு தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அவங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க.